தொடர்ந்து தோல்வி, மக்களவை தேர்தல் அதுலேயும் தோல்வி. என்ன விதமான தோல்வி அது? ஒரு ஒரு கட்சி தோக்கிறது வந்துட்டு அப்போதைக்கு ஏற்பட்ட மக்களுடைய மூடு போக்கு அப்படியே வச்சுக்கோங்க. அப்படி ஒரு அசஸ்மெண்ட் வச்சுக்கலாம். இந்த தடவை நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லைப்பா ரேஸில் அப்படின்னு சொல்லலாம். அது நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களது ஏழு இடம் டெபாசிட் இழந்தது, பதிமூணு இடம் மூணாவது இடத்துக்கு. இது பேர் என்னது? அதையும் விட மோசமாக எந்த தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட அறுபது சட்டப்பேரவை தொகுதிகளை தரக்கூடிய திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கா, இந்தாண்ட வந்துட்டுனா மதுரை, அப்புறம் அந்தாண்ட விருதுநகர், இப்படி மேலே போனீங்கன்னா திண்டுக்கல், தேனி, பெரியகுளம், இந்த மாதிரி இந்த இடங்கள்ல மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபது தொகுதி. அந்த இடங்கள்ல அதிமுக என்ன இருக்குன்னு பாருங்க. நாம் தமிழர் இப்படி இருக்காங்கன்னா கொஞ்சம் மேலே அதிமுக இருக்குது, இவ்வளோதான் மூன்றாவது இடம்.